Thanjavur அரசு மகளிர் கல்லூரியில் பழுதடைந்த நிலையில் இருந்த குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களை News7 Tamil அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து சரி செய்துள்ளது. தஞ்சை குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கல்லூரியில் பயிலும் மாணவிகளின் குடிநீர் தேவைக்காக கல்லூரி வளாகம், விடுதி, உணவகம் உள்ளிட்ட இடங்களில் பொருத்தப்பட்டிருந்த குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் நீண்ட நாட்களாக பழுதடைந்துள்ளது. மாணவிகள் பயன்படுத்த முடியாத நிலையில் குடிநீர் இயந்திரங்கள் இருப்பதாகவும் அதை சீர் செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என News7 Tamil அன்பு பாலத்திற்கு கல்லூரி மாணவிகள் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து களத்தில் இறங்கிய News7 Tamil அன்பு பாலம் குழுவினர் தஞ்சை ஜோதி அறக்கட்டளையுடன் இணைந்து கல்லூரி வளாகத்தில் பொருத்தப்பட்டிருந்த அனைத்து தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களையும் போர்க்கால அடிப்படையில் உடனே பழுது நீக்கி மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களின் குடிநீர் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர்.
தஞ்சை குந்தவை நாச்சியார் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகிறார்கள். இந்த கல்லூரியில் 5 தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்கள் சமீபத்தில் பழுதடைந்துள்ளதால் குடிநீர் அருந்த இயலாத நிலை ஏற்பட்டது. அதனை சீர் செய்து தருமாறு News7 Tamil அன்பு பாலத்திற்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று News7 Tamil அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து இந்த 5 குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களை பழுது பார்த்து மாணவிகளின் குடிநீர் தேவைக்காக பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனை இந்த கல்லூரியில் பயிலும் மாணவிகள் News7 Tamil அன்பு பாலத்துக்கும் ஜோதி அறக்கட்டளைக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
எங்கள் கல்லூரியில் பயன்பாட்டில் உள்ள RO சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் சாதனங்களில் ஒரு 5 சாதனங்கள் பழுதுபட்டிருந்தது. அதனை மாணவிகள் மூலமாக கேள்விப்பட்டு News7 தொலைக்காட்சியினுடைய அன்பு பாலம் அமைப்பினர் ஜோதி அறக்கட்டளையின் துணையோடு அதனை சரி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் உள்ள அந்த ஃபில்டர் எல்லாம் சரி செய்யப்பட்டிருக்கின்றன. பழுது நீக்கி தந்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது மாணவிகள் அதனை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டனர்.